கிறிஸ்மஸ் தாத்தா ஏதோ சீக்ரெட் பேசிட்டு இருக்காங்க, என்ன பேசுறாங்கன்னு தெரியல. கிறிஸ்மஸ் தாத்தா ஏதோ பேசிட்டு இருக்காங்க, என்ன பேசுறீங்க? ஏதாவது சொல்லணுமா? இல்லையா? சரி, தாத்தா இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு கேம் வைக்க போறாங்களாம். அதாவது அவங்க வச்சிருக்காங்கல்ல அந்த பேகு, இந்த பேக்ல வந்து கொஞ்சம் துண்டு இருக்கும். யாரெல்லாம் அந்த கேம்ல கலந்துக்கொள்ள இன்ட்ரெஸ்டா இருக்கு அவங்கெல்லாம் கை தூக்குங்க. நான் கிஃப்ட் பொருட்கள்லாம் வருது. இந்த கேமில் எல்லாரும் கலந்துக்கலாம். தாத்தா இப்போ வந்து ஒருத்தங்களை கூப்பிடுவாங்க. அவங்க வந்து இவங்க பாக்கெட்டில் வந்து இந்த பையில் ஒரு துண்டு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு கேம் இருக்கும். அதை பண்ணிட்டு அவங்களுக்கே தாத்தா கிஃப்ட் எடுத்து தருவாங்க. எல்லாரும் உற்சாகமாக தாத்தாவை கரங்களை தட்டி welcome பண்ணலாமா? வரிசையாக ஒவ்வொரு ஆளும் வந்து இந்த கேமில் பங்கெடுக்கலாம்.
இங்கு சபையில் வந்தவர்களுக்கு வரவேற்பும் சொல்லி வரவேற்பு.
இங்கு சபையில் வந்தவர்களுக்கு வரவேற்புரை சொல்லி வரவேற்கவும்.
வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இயேசு பிறந்திருக்கிறார்கள், எழுந்திருக்கிறார்கள். வாருங்கள்.
இப்போ கிறிஸ்மஸ் தாத்தா கீழே போயிட்டு அவங்க இருக்க இடத்துலையே போய் அவங்களுக்கு அந்த துண்டுகளை வழங்குவாங்க. கிஃப்ட்டு கொடுப்பாங்க. யார் யாருக்கு என்ன கிஃப்ட் வருதுன்னு பார்க்கலாம்.
மாத்தி மாத்தி நம்மளையும் குழப்பி விட்டுருவாரு சாமியார்.
அடுத்து
மெண்டல் மாதிரி. துண்டு குடு, துண்டு குடு. ஏ நீ துண்டு குடுடா.
கிறிஸ்து பிறப்பு பாடல் பாடவும்.
பாடுனா தான் கிஃப்ட்டு, இல்லைன்னா தாத்தா கிஃப்ட் தர மாட்டாங்க.
உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கு வான்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜன் இயேசு இயேசு மகாராஜன், அவர் ராஜ்யம் புவி மாக, அவர் ராஜ்யம் புவி எங்கு மகா மாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயாவே, அல்பா ஓமேகா அவர்க்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயாவே, அல்பா ஓமேகா அவர்க்கே அல்லேலூயாவே. உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள்.
எல்லாரும் கரங்களை தட்டலாமா?
நமது சபைக்கு வந்த நம்ம போதகர் ஆண்டு ஆகிறது அப்படின்னா ஆறாவது ஆண்டு முடிந்து ஏழாவது ஆண்டு ஆரம்பமாகிறது.
நாம எல்லாரும் கிளாப் பண்ணலாமா?
இயேசு பிறந்தபோது எத்தனை சாஸ்திரிகள் அவரை பணிந்து கொள்ள வந்தார்கள்? 3.
அடுத்து போங்க,
நமது சபையில் எத்தனை சிறு பிள்ளைகள் உண்டு?
சொல்லுங்க. நமது சபையில் எத்தனை சிறு பிள்ளைகள் உண்டு? நீங்களும் ஒரு சிறு பிள்ளை தான் தெரியும்ல, சொல்லுங்க.
10. 10.
10 சிறு பிள்ளைகள் சொல்லியிருக்காங்க. கரங்களை தட்டுங்க. 10 பேர் இருக்காங்களா? எல்லா சண்டையும் 10 பிள்ளைங்க வராங்களா?
10, 15.
மேக்சிமமே 10 பிள்ளைங்க தான் இருக்காங்க. அடுத்த வருஷத்துலயாவது 10 20, 20 30 அப்படி ஆக்க பாருங்க. எல்லாரும் அப்படியே கூட்டிட்டு ஒவ்வொரு ஆத்மாக்களையும் ஒவ்வொரு பிள்ளைங்களையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வர்றதுக்கு நான் வாழ்த்துக்கிறேன்.
போச்சு. ஏசப்பாவுக்கு நன்றி. வீடு இல்லாதவர்களுக்காக செபிக்கவும் எழுதியிருக்கு.
வீடு இல்லாதவங்களுக்காக அவங்க ஜெபம் பண்ண வந்திருக்காங்க. அவங்க ஜெபம் பண்ணிட்டு அவங்க பரிசை பெற்றுட்டு போறாங்க. இந்த வாட்டி அவங்க ஜெபம் பண்ணும்போது அடுத்த வருஷம் வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்கிற அளவுக்கு அவங்க ஜெபம் பண்ண போறாங்க.
வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும்.
ஏசப்பாவுக்கு சோதரம், ஏசப்பா சோதரம், சோதரம், சோதரம். ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி, ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஏசப்பா. இயேசுவே சோதரம், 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 சோதரம் ஏசப்பா. எல்லாமே உம்முடைய கிருபை, உம்முடைய சித்தம் தகப்பனே. இயேசுவே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ராஜா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா சோத்திரம் அப்பா. எத்தனையோ ஜனங்கள் அப்பா வீடு இல்லாமல் இருக்கிறாங்க அப்பா. அவங்களுக்கு நீங்கள் அப்பா நல்ல ஒரு வீடை நீங்கள் கட்டி கொடுக்கும்படியாக செபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ராஜா. அப்பா நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் அப்பா. இயேசுவே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்முடைய மகிமையே மகிமை தகப்பனே. இயேசுவே சோதரம், சோதரம் அப்பா. நீ சகலத்தையும் உண்டாக்கினவர் அப்பா. நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா. உம்மால எல்லாமே ஆகும் தகப்பனே. இயேசுவே சோதரம், சோதரம். நீரே எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிற தேவன் அப்பா.
அப்பா சோதரம் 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 ராஜா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சோதரிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்தை எல்லாவற்றையும் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். அவங்க நமக்காக ஜெபம் பண்ணியிருக்காங்க. அடுத்த வருஷம் வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வீடு கிடைக்கும். எல்லாரும் உற்சாகமா கரங்களை தட்டலாமா?
இம்மானுவேல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர், தேவன் நம்மோடு இருக்கிறார். இதுதான் இம்மானுவேலோட மீனிங்.
எல்லாரும் கைகளை தட்டுங்க. அவங்க கரெக்டா பதில் சொல்லியிருக்காங்க. கை தட்டுங்க. அடுத்து வரிசையா வாங்க. ஆண்கள் சைட்ல இருந்து வாங்க.
குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கவும்.
தம்பிக்கு குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபம் பண்ணதுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் அவங்க ப்ரேயர் பண்ண போறாங்க. எல்லாரும் கூட சேர்ந்து அவங்க கூட ப்ரேயர் பண்ணுங்க.
ஏசப்பா, குழந்தைகள் எல்லாம் எல்லாருக்கும் ஏசப்பா ஸ்தோத்திரம். குழந்தைகளுக்கு ஏசப்பா, குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் படிப்பு வரணும் ஏசப்பா. எல்லாருக்கும்
அவன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கான், நீங்களும் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் குழந்தைகள் கொடுங்க ஆண்டவரே. இயேசு நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி அவன் ப்ரேயர் பண்ணான். ஆனா யாருமே நீங்க ப்ரேயர் பண்ணல. அவனுக்கு தெரிஞ்சது, அவன் சின்ன பையன், அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி அவன் பண்ணியிருக்கான். ஆனா நீங்க யாருமே பண்ணல.
அவங்க தேசத்துக்காக ஜெபம் பண்ண போறாங்க. அதனால நம்மளும் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோட ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேசத்திற்காக உம்முடைய கரங்களில் வருகிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுக்காக இந்த உலகத்தில் அப்பா நீர் மானிடராய் பிறந்தீர் ஏசப்பா. எங்கள் தேச மக்கள் ஆண்டவரே எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அப்பா ஆண்டவரே உம்மை கண்டு கொள்ளணும் ஏசப்பா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று எழுதியிருக்கிறபடி தகப்பனே, எங்கள் ஆண்டவரே ஏசப்பா வறுமையிலையும் கண்ணீர்லையும் கஷ்டங்கள்லையும் அப்பா ஆண்டவரே மது போதையிலிருந்து அப்பா வெளியே வர முடியாமல் தகப்பனே தவிக்கிற பிள்ளைகளோட குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தகப்பனே நீர் உயர்த்தும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு ஜனங்களுக்கு இது நற்செய்தியை நாங்கள் அறிவிக்கிறோம் தகப்பனே. எங்கள் தேச மக்கள் உம்மை கண்டடையத்தக்க கிருபை நீங்கள் கொடுங்கப்பா. ஆண்டவரே நீர் பெரிய காரியங்களை செய்வீராகப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம்.
நல்லா ஜெபம் பண்ணாங்க. ரெண்டு கரங்களை தட்டி அவங்கள welcome பண்ணலாமா? பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
பிறந்தார். இயேசு பிறந்த நற்செய்தி சொல்லவும்.
இயேசு பிறந்த நற்செய்தியை சொல்ல போறாங்க. எல்லாரும் கவனமா கேளுங்க.
தாவணி உள்ளே யச்சனை பிறந்தார்.
எல்லாரும் கிளாப் பண்ணலாமா? அவங்களுக்கு பிரைஸ் கொடுங்க. சூப்பரா சொன்னாங்க. எல்லாரும் ரெண்டு கிளாப் பண்ணுங்க.
சாட்சி சொல்லவும்.
ஒரு சாட்சி சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த விஷயத்த, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சாட்சி ஏதாவது சொல்லிட்டு போங்க.
ஏசப்பா என் பின் நல்ல வழியை காட்டினாங்க, நல்லபடி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்காக சோத்திரம். பயம் இருக்க திக்குது.
எல்லாரும் கிளாப் பண்ணலாமா? அவன் சாட்சி சொல்லியிருக்கான், ஏசப்பா வந்து அவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்களாம், நல்லபடியாக அவனை வழி நடத்துனாங்களாம். அதனால அவன் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லியிருக்கான். அதனால ரெண்டு கரங்களை தட்டுங்க.
வந்தாச்சு வந்தாச்சு நடனம் ஆடவும்.
வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்மஸ் வந்தாச்சு. அந்த நடனத்தை அவங்களுக்கு ஆடுறதுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ ஆட போகிறாங்க. ரெண்டு கைகளை தட்டி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணலாமா?